அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள். பார்த்தீங்கன்னா, நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது எள். இதில் வரக்கூடிய நோய்கள் எள் பயிரில் மேஜராக பிலோடின்னு ஒரு நோய் வரும். அது எப்படி வரும், எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பூக்கள் எல்லாமே பச்சை பசேல்னு மாறிடும். இன்டர்னோட் கேப்பு பக்கம் பக்கமாக வந்துடும். ஒரு தொடப்பத்தோட இது மாதிரி அப்படியே ஃபுல்லாக நெருக்கமான இலைகள் வந்து உருவாகும். சீடும் எதுவும் உருவாகாது. இப்படி வந்துச்சுன்னா அந்த செடி வந்து வேஸ்ட் அப்படின்ற மாதிரி ஆகிடுங்க. இது எப்படி பரவுதுன்னா, பச்சை தத்து பூச்சி மூலியமா பரவக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சாறு உறிஞ்சும் பூச்சிகள் மூலியமா பரவக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபைட்டோப்தோரா இலைப்புள்ளி. இது வந்து புள்ளி வரும். புள்ளி வந்து அப்படியே இதுவாக பிளாஸ்ட் மாதிரி மாறி அந்த இலைகள் வந்து அழிஞ்சிரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல்டர்னேரியா இலைப்புள்ளி. இது ஆல்டர்னேரியா இலைப்புள்ளி பார்த்தீங்கன்னா கண்ணு மாதிரி வரும். இப்படி இந்த 3 வகையான நோய்கள் தாக்குது. இது இல்லாமல் வேர் அழுகல் வரும். இதெல்லாம் எந்த நேரத்தில் அதிகமாக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகமான மழை ஈரம் இருந்தால் வேரழுகல் ரொம்ப ஈஸியாக வந்துடும். இந்த பைட்டோப்தாரா புள்ளி அப்படி தான் வரும். ஓகே, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வழக்கம் போல் phytocil 2 மூட்டைங்க ஏக்கருக்கு, கூட humach 2 கிலோ. நீங்கள் ஒரு அதாவது 2 முறை போடலான்னு உங்களுக்கு என்ன இருந்துச்சுன்னா, ஒரு 15வது நாள் ஒரு முறையும், அடுத்தது பூக்கும் தருவாயில் ஒரு முறையும் போட சொல்கிறோம். அப்படி கொடுக்கும்போது மேக்சிமம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நோய் வந்துடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நோய்க்கு எல்லாத்துக்குமே phytophos 50 மில்லி 10 லிட்டர் தண்ணிக்கு, அடுத்தது mask வந்து ஒரு 30 கிராம் 10 லிட்டர் தண்ணிக்கு, கூட பூக்கும் தருவாயாக இருந்துச்சுன்னா நம்ம ஃபைட்டோசில்லே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரேயிங் கிரேடு இருக்கு இல்லையா, அது வந்துட்டு ஒரு 50லேருந்து 100 கிராம் 10 லிட்டர் தண்ணிக்கு கூட don_plus சேர்த்து கொடுக்கலாங்க. பூ வரதுக்கு முன்னாடி இருக்குது அப்படின்னா நம்ம இந்த மருந்துகளோட neutra வந்து ஒரு 50 மில்லி சேர்த்து கொடுக்க முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் பூ கொட்டுறது நிறையா இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம பூச்சி மருந்து பயன்படுத்தும் போது இது வந்து அயல் மகரந்த சேர்க்கை அப்படிங்கிறதால இப்போ நிறைய பூச்சிகள் வந்தால் மட்டும்தான், இப்போ தேனீக்கள் வண்டுகள்லாம் வந்தால் மட்டும்தான் மகரந்த சேர்க்கை நடக்கும் ஒன்று. அடுத்தது நிறைய வந்துட்டு வெயில் ஜாஸ்தி இருக்குது, ரொம்ப மழை அதிகமாக பெஞ்சு குளிர் ஜாஸ்தி இருக்குது அப்படின்னா, ஏன்னா நம்ம வந்து டிசம்பர் மாதம் தான் நிறைய பேர் வந்து போடுவாங்க. அப்போ குளிர் ஜாஸ்தி இருந்து அப்படி இருந்ததுன்னா மகரந்தம் வரும் இல்லைங்களா, அந்த ஸ்டிக்மா லென்த் வராது, நீளமாக வராது. அதனால் என்ன ஆகுனா பூ கொட்டி போயிடும். ஏன்னா மகரந்தமே வரலைன்னா பூ நிற்காது இல்லையா. அதுக்கு இந்த மெத்தடில் வந்து phytocil போட்டு நமக்கு வந்து இந்த மாதிரி ஏதோ மருந்து அடிக்கும்போது உங்களுக்கு ஸ்டிக்மா லென்த்து நல்லா வரும், மகரந்தம் நல்லா வரும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக மகசூலும் சேர்ந்து வந்துடுங்க. நோய்கள் இல்லாத தரமான அதிக விதைகளுடைய நல்ல மெச்சூரான விதைகளுடைய மகசூலை நீங்கள் வந்து எடுக்க முடியும் நண்பர்களே. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் எங்களோட வாட்ஸ்அப் நம்பர்லேயோ இல்லை ஃபோன் நம்பர்லேயோ கூப்பிட்டு தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். நன்றி நண்பர்களே.